ஆய்வு செய்து பார்த்தா அது தெரிஞ்சு போயிடும். இந்த ஊர் இவ்வளவு வருஷம் ஆயிருக்கும், இந்த ஊரு உண்டாகி இத்தனை வருஷம் ஆயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். ஆனால் அதை ஆய்வு செய்த மக்கள் அறிஞர்கள் சொல்றாங்க, நிச்சயமாக அந்த அயோத்தி என்ற ஊர் வந்து ஒரு கிமு எழுநூறுல தான், கிமு ஏழாம் நூற்றாண்டு. கிமு ஏழாம் நூற்றாண்டு என்ன அர்த்தம்? இன்னையில இருந்து ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முந்தி, ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முந்தி தான் அயோத்தி என்ற ஊரே உண்டாகுது. அயோத்திங்கிற ஊருடைய வயசு என்ன என்று கேட்டால், இன்றையிலிருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முந்திதான் அயோத்தியில் மனிதர்கள் வாழ ஆரம்பிக்கிறார்கள். இவர் பிறந்தது ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தி, ஊரு உண்டானது ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷம் தான். இது ஒரு ரெண்டாயிரம் கிமு அது ஒரு எழுநூறு சேர்த்துக்கிறங்க, ஏழாம் நூற்றாண்டு. ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் அயோத்தி என்ற ஊரில் மக்கள் வசித்தார்கள் என்று யார் சொல்றா? புறம்போக்கா? இல்ல. யார் சொல்றா தெரியுமா? நம்ம நாட்டுடைய அரசாங்கத்துல இந்திய தொல்பொருள் இலாக்கான்னு ஒண்ணு இருக்கு. தொல்பொருள் இலாக்காங்கிறது தனியார் நிறுவனம் இல்ல, நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான ஒரு நிறுவனம். அவங்க அயோத்தியை போய் ஆராய்ச்சி பண்ணி அந்த பொருள்களை தோண்டி துருவி ஓடு கிடைக்குதா, மண்டை ஓடு கிடைக்குதா, ஊடு கட்டின ஓடு கிடைக்குதா, செங்கல் கிடைக்குதா, பானை கிடைக்குதா, கல்லு கிடைக்குதா, கத்தி கிடைக்குதா, கபடா கிடைக்குதான்னு சொல்லி தேடி பார்த்து அவைகளை ஆராய்ச்சி பண்ணி இந்திய தொல்பொருள் இலாக்கா உடைய அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்திய தொல்பொருள் இலாக்கா வெளியிட்ட அறிக்கையில பக்கம் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு இந்த ரெண்டு பக்கத்துல இந்திய அரசாங்கத்தினுடைய தொல்பொருள் இலாக்கா சொல்லுது, ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷம் தான் மனிதர்கள் அங்க வாழ்றாங்க, ஐயாயிரம் வருஷமா யாரும் வாழல, ஐயாயிரம் வருஷமா ஊரே இல்ல. அப்ப இல்லாத ஊர்ல எப்படி பிறந்திருப்பாரு? ஏங்க நீங்க தான் சொல்றீங்க திரேதாயுகத்துல பிறந்தாருங்கிறீங்க. திரேதாயுகம்னு சொன்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு மேல ஓடி போச்சு. ஐயாயிரம் வருஷத்துக்கு முந்தி பிறந்தா நீங்க சொல்றீங்க. கவர்மெண்ட் சொல்லுது ரெண்டாயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முந்தி பிறக்கல, ஊர் இல்ல, அயோத்தி இல்ல அப்படின்னு சொல்லுது. இதே மாதிரி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு அறிக்கை மட்டுமில்ல, எழுபத்தி ஒன்பது எண்பதுல வரவங்க எல்லாம் பொய் பொய்ன்னு சொன்ன உடனே மறு ஆராய்ச்சி மறு ஆராய்ச்சி யார் பண்றாங்க? பி பி லால் என்பவரும் கே என் தீட்சித் என்பவரும், இப்ராஹிம் மூசாவும் இல்ல, லால் என்பவரும் தீட்சித் என்பவரும், தீட்சித் யாரும் பேர்ல உங்களுக்கு வழங்கி போயிடும், தீட்சித் என்பவரும் அந்த அகழ்வாராய்ச்சி பணிகளை மேற்கொண்டு அவங்க என்ன சொல்றாங்க என்று கேட்டா, ஏழாம் நூற்றாண்டின் கிமு கிறிஸ்துவுக்கு முன்னாடி ஒரு எழுநூறு வருஷத்துலதான் அங்க மனித சஞ்சாரம் வாழ துவங்கியது. அதுக்கு முன்னாடி மனித சஞ்சாரம் இல்ல.
அப்ப எங்க ஏன் இப்ப எதுக்கு நம்ம ராமர் நமக்கு தேவையில்லாத விஷயம்? ராமரை பற்றி இந்து சகோதரருக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிலைமை அவங்க உண்டாக்குறாங்க. ராமர்னா என்னங்கிற வரலாற்றை நம்ம வந்து நபிகள் நாயகம் வரலாற்று பேச வேண்டிய மேடையில ராமர் அவர்கள் வந்து எப்ப பிறந்தாரு, அவரை பத்தி என்னென்ன உங்களுடைய புராண இதிகாசங்கள் இருக்குது என்று நம்ம சொல்லக்கூடிய அளவுல இன்றைக்கு நிலைமை இருக்குது. இன்னும் சொல்ல போனா அதுல இன்னொரு பாயிண்ட் கவனிங்க. அயோத்தின்னு அந்த ஊர் இருக்குது, அதுல சரங்வேற்பூர்னு ஒரு ஊர் இருக்குது. அதுக்கு பக்கத்துல உள்ளது என்ன, அலகாபாத்ல பரத்வாஜ் ஆசிரமம் மூணு இருக்குது. இது மூணுக்கு என்ன தொடர்பு சொன்னா, ராமர் இருக்கார்ல, அவர் அயோத்தியில இருந்து அந்த சரங்வேற்பூர்ல ஒரு ஆறு ஓடுதுல, அந்த ஆற்றை கடந்து அலகாபாத்ல போய் அந்த பரத்வாஜ் ஆசிரமத்துல போய் அவர் தங்கினாரு என்று ராமாயணத்தில் இருக்கிறது. வால்மீகி ராமாயணத்தில் என்ன இருக்குன்னு கேட்டா, அயோத்தியில இருந்த ராமரு அங்க ஓடக்கூடிய அந்த சரங்பூருங்கிற அந்த ஆற்றை கடந்து அலகாபாத் போய் அங்க ஒரு ஆசிரமம் இருக்கு, அதுல போய் தங்கினார் என்று ராமாயணம் சொல்கிறது. இதுக்காக என்ன பண்றாங்கன்னா, இந்த மூணையும் சோதிப்போம். எந்த மூணையும்? பரத்வாஜ் ஆசிரமம் இருக்குல்ல, அந்த ஆசிரமம் இருக்கிற ஆயிரம் அடிக்கு தோண்டி நூறு அடிக்கு தோண்டி என்னென்ன கிடைக்குது அந்த பகுதியை பூரா ஆய்வு பண்றாங்க. அந்த சரங்பூருங்கிற அந்த ஊரை என்ன செய்யறாங்க, அந்த ஆற்றோட கடந்து போனாரு, அதை ஆராய்ச்சி பண்றாங்க. அயோத்தியை ஆராய்ச்சி பண்றாங்க. அப்ப அயோத்தியிலிருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கு சரங்பூருங்கிறது. அயோத்தியில ஆரம்பிச்சு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் தோண்டிக்கிட்டே போய் அங்க என்னமா தடயங்கள் கிடைக்குதா, வீடு இருக்குமா, வாசல் இருந்துச்சா, என்னமா இருந்துச்சா என்றெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி எடுத்துட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஒரு துப்பு கிடைக்கல. அதாவது ராமர் ஒருத்தர் இருந்தாங்க, ஒரு அரண்மனை இருந்துச்சு அங்க ஒண்ணு. இதெல்லாம் யார் சொல்றா? இது நம்ம சொல்லல, ஆய்வு செய்த அந்த அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, டெல்லி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆய்வாளர் doctor R L Shukla, Delhi பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஆய்வாளர் சுக்லா என்பவர் சொல்கிறாரு, நாங்க முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு ஆராய்ச்சி பண்ணிட்டோம், ஒண்ணுங்கானா. அங்க பிறந்ததுக்கு என்ன ஒரு கல்வெட்டு, ஒரு தடயம், ஒரு ஒரு கொப்பரை, ஒரு ஏதாவது இல்லையா, ஒன்றுமே இல்லை என்று சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொன்றை கவனிக்க வேண்டும். எதுக்குன்னா நம்ம அடிப்படையில இருந்து அந்த பாபர் மசூதி பிரச்சனைக்கு பேசிக் என்னன்னு நீங்க வழங்கணும். வேண்டும் என்று ஒரு இட்டுக்கட்டு ஒரு கதையை சொல்லி அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருந்த மக்கள் மத்தியில துவேஷத்தை ஊட்டி, முகலாய மன்னர்கள் முஸ்லிம்கள் உங்கள் கோயில் இடித்தார்கள் விடலாமா என்ற ஆத்திரத்தை ஊட்டி, அர்த்தபூர்வமான வாதங்களை எடுத்து வைக்காமல், சான்றுகளை எடுத்து வைக்காமல் நம்மை எல்லாம் திசை திருப்பிக் கொண்டிருக்கிற இந்த சங் பரிவாரத்தினுடைய முகத்தினை கிழிப்பதற்கு தான் இதை பேசுகிறோம், வேற ஒரு நோக்கம் கிடையாது. அதே மாதிரி அந்த வால்மீகி ராமாயணத்துல வால்மீகி என்ன சொல்றாருன்னு கேட்டா, அயோத்தியை பத்தி பேசும் பொழுது அந்த அயோத்திக்கு பக்கத்துல ஒரு சரயு என்ற ஒரு ஆறு ஓடுகிறது அவர் சொல்றார். யார் சொல்றா? வால்மீகி சொல்றாரு, சரயு என்ற பெயர்ல ஒரு ஆறு அங்கே ஓடுகிறது. அது எங்க ஓடுதுன்னு கேட்டா, அயோத்தியில இருந்து ஒன்றரை யோஜன், ஒன்றரை யோஜன் யோஜன்ங்கிறாங்க, ஒன்றரை யோஜன் தொலைவுல அந்த சரயு நதி இருக்கிறது. ஒன்றரை யோஜன் என்பது கிலோமீட்டர் கணக்கில் இப்ப சொல்வதாக இருந்தால் சுமார் இருபத்தி மூணு கிலோமீட்டர். ஒன்றரை யோஜன்கிறதுக்கு வந்து ஒரு யோஜன்கிறது ஒரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர், பதினாறு ஒன்றரை இருபத்தி நாலு. அப்ப ஒன்றரை யோஜன் தொலைவுல இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவுல தான் அயோத்தியிலிருந்து எவ்வளவு தூரத்துலங்க? இப்ப தாம்பரம் எவ்வளவு இருக்கு? இங்க இங்க அயோத்தி இருந்துச்சுன்னு சொன்னா சரயு நதி தாம்பரத்துல ஓடுது. புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்றேன். இந்த சென்னையை வந்து மண்ணடி அயோத்தி என்று வைத்துக் கொண்டீர்களே ஆனால் சரயு எங்க ஓடுதுங்க? தாம்பரத்துல ஓடு. அவ்வளவு தூரத்துல ஓடுகிறது என்று சொல்லி வால்மீகி ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இப்ப இருக்கிற அயோத்தி அங்க போனீங்கன்னா அயோத்திலேயே ஓடுது சரயு. இப்ப நீங்க போய் பார்த்தீங்கன்னா, இப்ப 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 நீங்க போய் பார்த்தீர்களே ஆனால் அந்த அயோத்திங்கிற ஊரிலேயே ஒட்டி கொண்டு ஊரை தொட்டுக்கொண்டு என்ன ஓடுகிறது? சரயு நதி ஓடுகிறது. அப்படியானால் ராமாயணத்தில் சொல்லக்கூடிய அயோத்தி இது இல்ல. ராமாயணத்துல மண்ணடின்னு சொல்றாரு அவரு. இப்ப தாம்பரத்திலேயே தாம்பரத்தை அயோத்திக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அயோத்திங்கிறது மண்ணடி வைத்துக் கொள்ள முடியாது. மண்ணடி தான் அயோத்தி. மண்ணடியில இருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் தாம்பரத்துல ஓடுது ஆறு என்று சொல்லிட்டாரு. இவன் என்ன பண்ணிட்டான்னு கேட்டா தாம்பரத்துல உட்கார்ந்து இதை அயோத்திக்கிறான். அப்ப விளங்குறா, இப்ப இருக்கிற அயோத்திக்கும் ராமர் நெசமாவே வாழ்ந்தார் என்று ராமாயணத்தை அப்படி ஏற்றுக்கொண்டோம் சொன்னா, ராமர் பிறந்தது இப்ப இருக்கிற அயோத்தியிலிருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தள்ளி. இப்ப அயோத்தின்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல இருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு அப்பால இருக்குன்னு தான் ராமாயணத்துல நீங்க நம்பினா சொல்லணும். ராமாயணத்துல எங்களுக்கு நம்பிக்கை, உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ம் ராமாயணத்துல வால்மீகி சொல்றாருல, அதை நாங்க நம்புறோம். இப்ப இருக்கிற அயோத்தியில இருந்து, ஏன்னா ராமரன் எதை வச்சு தெரிஞ்சுக்கிட்ட? வால்மீகி வச்சுதான் தெரிஞ்சுக்கிட்ட. இந்த வாஜ்பாய்க்கு வேற எங்க இருந்து ராமரை பத்தி தெரியும்? அத்வானிக்கு ராமரை பத்தி எப்படி தெரியும்? அசோக் சிங்காருக்கு ராமரை பத்தி எப்படி தெரியும்? வால்மீகி எழுதுன வச்சுதான் தெரியும். பேரை மட்டும் அங்க இருந்து எடுத்துக்கிறீங்க, சரித்திரத்தை நீங்க போட்டுக்கிறீங்களா? பேரை மட்டும் ராமாயண வால்மீகி இருந்து எடுத்துக்கிறீங்க, அதனுடைய வரலாற்றை நீங்க கற்பனை பண்ணுவீங்களா? அப்ப ராமாயணத்தை நாம் நம்பக்கூடியவர்களா, இந்து மக்கள் சகோதரர்கள் ராமாயணத்தை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் ராமாயண கூற்று பிரகாரம் என்ன சொல்லணும்? இப்ப இருக்கிற அயோத்தியில இருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில தான் என்ன இருக்குது? அயோத்தி இருந்தது. வேற அயோத்தி. இப்ப பேர மாத்திக்கிட்டாங்க, அங்கதான் அவர் பிறந்தாரு. ஏன்னா ராமர் பிறந்த அயோத்தி என்பது சரயு நதியிலிருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது என்று யார் சொல்றா?
வால்மீகி சொல்கிறார். வால்மீகி ராமாயணத்துல நீங்க போய் எடுத்து பார்க்கலாம். அப்ப இது போயிருந்தாச்சா? அடுத்தது வந்து இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். வால்மீகி சொல்ற தாம்பரம்னு நம்ம சொல்லலாம் நினைக்கிறோம். தாம்பரமும் இல்லைங்கிறதுக்கு ஆதாரம் கிடைக்குது. என்ன ஆதாரம்? தாம்பரம் தான் அயோத்தின்னு சொல்லலாம்னு பார்த்தோம்னா.